ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சூப்பரான நேச்சுரலான ஒரு இருமலை சரி பண்ணுற ரெமெடி பார்க்கலாம். இதுக்கு நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பித்து அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஒரு கிளாஸில் வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. கிளாஸில் ஊற்றின இந்த தண்ணியில் நாம் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான் சேர்க்கணுங்க. ரொம்பவே நேச்சுரலான ரெமெடி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம், பெரியவங்களுமே குடிக்கலாம். இப்போ நல்லா சுட சுட இருக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழ சாறு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா வந்து ஃப்ளேம் ஹையில் இருக்கும்போது நம்ம எடுத்த தண்ணி இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிதமான சூடுக்கு வர வரைக்கும் அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஆற விடுங்க. மிதமான சூட்டுக்கு வந்த அப்புறமா குழந்தைங்க வந்து தண்ணி வந்து லைட்டாக எவ்வளோ குடிப்பாங்களோ அந்த அளவுக்கு சின்ன கிளாஸில் கொஞ்சம் ஊற்றி கொடுங்க. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடிக்க சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தடவை பண்ணிங்கனாலே போதும், ஒரே நாளில் நல்ல சேஞ்சஸ் தெரியலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு மூணு தடவை கூட குடிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. வறட்டை இருமல் இல்லை நார்மலாக எப்படி இருமல் இருக்குது, இல்லை அடிக்கடி வந்து இருமல் தொல்லை வருது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். பெரியவங்கன்னா இதை அப்படியே ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிச்சிக்கோங்க. சின்ன பசங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வந்து ஒரு டைம் நம்ம தண்ணி குடுப்பாட்டுவோமோ அந்த அளவுக்கு நம்ம குடுப்பாட்டினா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெமடியை செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் அதை பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் இதை ட்ரை பண்ணுவாங்க நல்லா வேலை செஞ்சதுன்னா. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.